அதே போன்று கன்னி ராசிக்காரர்கள், அஸ்த நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு உத்திரம் வந்து சூரியன், அஸ்தம் வந்து சந்திரனுடைய சாரம் பெற்ற கிரகங்கள். இவர்களுக்கு ராகு திசை வரும்பொழுது மனநிலை பாதிக்கப்பட்டு 18 வருடங்களும் அவர்களை தாக்குகிறது. இந்த 18 வருடங்கள் மனோதத்துவ டாக்டரிடம் சென்று மருத்துவம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. இதற்கு பரிகாரங்கள் இல்லை. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இது மாதிரி ஏதேனும் இருந்தால் அவர்கள் மருத்துவரை பார்ப்பதுதான் நல்லது. என்னுடைய நம்பர்கள் கூட இதிலே வரும், என்னுடைய பதிவிலே வருகிறது. அதையும் நீங்கள் குறித்து வைத்துக் கொண்டு சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். அடுத்தவர் செவ்வாய். செவ்வாய் அப்படி என்றால் சிவந்த வாய் உடையவன் என்று பொருளும் எடுத்துக்கொள்ளலாம். சிவந்த மேனி உடையவனும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். கிரகங்களிலே வாய் உள்ள கிரகம் என்றால் அது செவ்வாய் மட்டுமே. இது வந்து ஒரு காரண காரியமாக சொல்லப்படுகிறது. பரத்வாஜ முனிவர் என்பவர் நர்மதை நதியில் குளித்துவிட்டு தியானம் செய்வது வழக்கம். அப்படி பரத்வாஜ முனிவராகப்பட்டவர் நர்மதை நதியில் குளிக்க செல்லும் பொழுது தேவ கன்னிகைகள் வந்து அதே நதியில் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு தேவதையை இவருக்கு ரொம்ப பிடித்துவிட்டு அந்த தேவதையை சென்று இவர் ஆலிங்கனம் செய்துவிட்டு மீண்டும் ஆசிரமத்திற்கு திரும்பி விடுகிறார். அந்த தேவதைக்கு பிறந்தவன் தான் அங்காரகன், செவ்வாய். இந்த பெண்ணும் என்ன செய்யறாருன்னா, அங்காரகன் பிறந்துதான் அவனை அங்கே தனியா விட்டுட்டு போயிடுறாங்க. அப்பொழுது அனாதையாக இருந்த இந்த அங்காரகன் அழுது கொண்டிருக்கிற பொழுது பூமாதேவியாகப்பட்டவள் அவனை எடுத்து வளர்க்கிறாள். வளர்ந்த பின் அவனுடைய சரித்திரம் தெரிந்து பரத்வாஜ முனிவரிடமே கொண்டு சென்று அவரை ஒப்படைக்கிறார். அப்போது செவ்வாய் பரத்வாஜ முனிவரின் அறிவுரைகளை கேட்டு விநாயகரை தவம் செய்து தியானம் செய்து விநாயகரை நீ வணங்குவாயாக என்று அவர் அருள் பாலிக்கிறார். அதன்படி தன் தகப்பன் சொன்னபடி அவர் விநாயகரை சித்தி பெற்று பல காரியங்களை செய்யும் அளவிற்கு அவர் சக்தியானவராக மாறி அவரும் விநாயகரால் கிரகங்களில் ஒருவராக அனுப்பப்படுகிறார். இவர்தான் இந்த செவ்வாய். இந்த ஜோதிடத்தில் செவ்வாய் எந்த அளவுக்கு வலிமையானது என்பதை அனைவரும் அறிவர். செவ்வாய் தோஷம். செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால் சகோதரனுக்கு தோஷம். செவ்வாய் 7, 8களில் இருந்தால் கலஸ்தர தோஷம்.
12இல் இருந்தால் தோஷம், 4இல் இருந்தால் தோஷம். இப்படி பல விதங்களாக செவ்வாயை தோஷக்காரகன் என்று சொல்கிறோம். செவ்வாய் நன்மை தரக்கூடியவனா அப்படின்னு பார்த்தா மீன லக்னத்துக்கு 2 குடையவன் 9 குடையவனா ஆகிறான். மீன லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடியவன். தனுசு லக்னத்திற்கும் 5 குடையவன் நல்லது. ஆனால் கிரகங்களிலே செவ்வாய், சூரியன், சனி, ராகு, கேது பாவிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதன், சுக்கிரன், குரு, வளர்பிறை சந்திரன் சுப கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த அனைத்து கிரகங்களும் அவர்கள் அமைந்திருக்கும் இடத்தை பொறுத்து, லக்னத்தை பொறுத்தும் அவர்கள் பாவியா சுப கிரகங்களா என்பதை ஜோதிடம் தீர்மானிக்கிறது. எந்த கிரகங்களாக இருந்தாலும் 6, 8, 12இல் சென்று மறைந்து விட்டால் அந்த கிரகங்களால் எந்த பயனும் இல்லை. அதே நேரத்தில் 6 கூடைய கிரகம் 8இல் இருந்தால், 8 கூடைய கிரகம் 4 6இல் இருந்தால் இதை விபரீத ராஜயோகம், அதாவது கெட்டவன் கெட்டிலில் கெட்டிடும் ராஜயோகம். இப்படி இடம் மாறி வரும்பொழுது அவர்கள் ராஜயோகம் செய்கிறார்கள். தீயவர்களும் நன்மை செய்யக்கூடியது. இந்த மாதிரியான ஜாதக அமைப்புகளை பொறுத்துத்தான் ஒரு சில வாழ்க்கை அமைகிறது. இந்த இடத்திலே இப்பொழுது 3 கிரகங்களை பற்றி சொன்னேன். அது உண்மையா பொய்யா என்பதை விட்டுவிடுங்கள். ஆனால் இந்த கிரகங்கள் இருப்பதை விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது அதனுடைய சூரியனிடமிருந்து பெறுகின்ற ஒளியால் தான் அவைகள் சக்தி பெறுகின்றன. அவைகளுடைய கிரணங்கள் நம் பூமியில் நம் மீது படுகிறது. நம் போது விழும் பொழுது எப்படி சூரியன் வெப்பம் அதிகரிக்கும் பொழுது நம்மால் தாங்க முடியவில்லையோ, அதே மாதிரி சந்திரனுடைய கிரணங்கள் நம்மை எப்படி மகிழ்ச்சி கொள்ள செய்கிறதோ, அதாவது உஷ்ணத்தை குறைக்கிறதோ, அது போலதான் அனைத்து கிரகங்களின் தாக்கமும் இந்த மனித உடம்பிலே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய மனநிலையை மாற்றுகிறது. இது ஜோதிடம். ஏழரை சனி அப்படின்னு சொல்றோம் நாம. இந்த ஏழரை சனியால் என்ன நடக்கிறது? இப்ப ஏழரை சனி வந்ததுங்க, எல்லாம் போச்சுங்க அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த ஏழரை சனி வரும்பொழுது ஏன் போகுது? ஒரு சிலருக்கு சனியால் நிறைய கிடைக்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ராகு திசையில் தாங்க நல்லா இருந்தேன் நான் அப்படின்னு சொல்றாங்க. ராகு திசை அப்படின்னு சொல்லும்போது இந்த ராகுவாகப்பட்டவன் கேது சாரம்னு சொல்லுவோம். நட்சத்திரம் கேது நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் இருந்தால் ராகு கூரையை பிச்சுட்டு கொடுப்பான்னு சொல்லுவாங்க. ராகு சாரபலம் பெற்றால், கேது சாரபலம் பெற்றால் இருவரும் நன்மை தருவார்கள். அதே போல்தான் சனி பகவானும் அவருக்கு சாரபலம் என்று சொல்ல முடியாது.
அவர் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சுப கிரகமோ அவர்களுக்கு நன்மை தரலாம். ஆனால் ஏழரை சனி, அஷ்டம சனி காலங்களில் மனிதனுடைய பார்த்தீங்கன்னா இந்த சனியாகப்பட்டவன் இருக்கிறதுலேயே பூமியிலிருந்து வெகு தூரத்திலே இருக்கிறார். அவருடைய கிரணங்கள் எப்படி நம்மை பாதிக்கும் என்று சொல்லுகிறோம். அதனுடைய பாதிப்பு ரொம்ப குறைவாக இருந்தாலும் கூட அதனுடைய தாக்கம் மனிதனை மழுங்கடிக்க வைக்கிறது. மனிதனுடைய சிந்தனைகளை மழுங்கடித்து தொழிலை சரியாக செய்யாமல் தான் நட்டம் ஏற்படுகிறது, பொருளிழப்பு, பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. காரணம், முதலிலே இவைகள் அனைத்தும் நம்மை பாதிப்பது நம் புத்தியை. ஒரு வியாபாரியாக இருக்கிறவனுக்கு தான் அதிகபட்சமான நட்டத்தை சனி பகவான் கொடுப்பான். உத்தியோகத்தில் இருப்பவனுக்கு உயர்வை தருவான். ஏனென்றால் சனி உத்தியோகக்காரகன், அதாவது வேலைக்காரன் என்று சொல்லுவோம். ஆக ஒரு இடத்துல வேலை செய்யறவங்களுக்கு சனி பகவான் உயர்வை தருவார். இவ்வளவு வித்தியாசங்கள் ஜோதிடத்திலே. ஜோதிடம் கடல் போன்றது. யாரும் இதிலே நாம் இவர் சரி, அவர் சொல்வது சரி, இவர் சொல்வது சரி என்று எதையும் நீங்கள் நிர்ணயம் செய்ய முடியாது. விதி பயனை அனுபவித்தே ஆக வேண்டும். பரிகாரங்களால் மனம் ஓரளவுக்கு நிம்மதி பெறலாமே தவிர பரிகாரங்களால் உங்களுடைய அந்த விதி பயன், விதியின் கெட்ட நேரம் உங்களை தடுத்து நிறுத்தும் என்பதற்கு ஆதாரங்கள் இல்லை, செய்ய முடியாது. ஆக இறைவனை சரணடைவது மட்டுமே உங்களை நல்ல வழிப்படுத்தும். 3 கிரகங்களை பற்றி நான் உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். அடுத்த முறை இன்றும் 3 கிரகங்களை பற்றி உங்களுடன் கலந்து கொள்கிறேன். நம சிவாய, நம சிவாய.